கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிரமிடில் பவர் இருக்குதா அப்படின்னு கேட்குறேன். நம்மக்கிட்ட இல்லாத ஒரு பவர் இருக்குமா என்ன? அதான் பிரமிட் ஷேப்பில் உள்ள பிளேடெலாம் வச்சாக்கா மக்காலாம் மக்காது. பிரமிடு வாங்கி டேங்கு மேலே வச்சிட்டாக்கா டேங்க்கில் வந்து பெட்ரோல் ரொம்ப தூரத்துக்கு வரும். இப்படிலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க தானே. ஒரு காலத்தில் விற்றுன்னு தான் இருந்தாங்க, இங்கே வந்தே கூட விற்றுருந்தாங்க பிரமிட்லாம். அந்த இத்து போன பிளேடை டெய்லியுமே ஷேவ் பண்ணிப்பார் அவர். ஆனால் பிரமிடில் வச்சதுனால அது வந்து போலன்னுலாம் வர சொல்லுவார். உங்களை விட ஒரு பெரிய சக்தி வேறு எங்கேயுமே இல்லை. எவ்வளோ பெரிய ஃப்ளைட்டாக இருக்கட்டும், யார் ஓட்டினா? நீங்கள் தானே. உங்களுக்கு சக்தி இல்லைன்னா ஃப்ளைட் என்ன பிரயோஜனம்? கரெக்ட் தானே? ஒரு பெரிய பிரம்மாண்டமான சூப்பர் சூப்பர் கம்ப்யூட்டரே இருக்கட்டும், யாரால சரியாக செய்ய முடியும்? மனுஷன் இருந்தால் தானே. அந்த பிரமிடை கட்டந்து யாராக இருக்க முடியும்? மனுஷனாக இருந்தால் தானே இருக்க முடியும். அந்த பிரமிடை கட்டந்து மனுஷனாக இருக்க முடியுமா? இல்லை வேற்று கிரகவாசின்றீங்களா? சரி இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் கட்டினாங்க. ஆனால் நாங்கள் சரியாக இருந்தால் தானே. ஒரு குருடை முன்னாடி ஓவியம் வச்சு எதனா பயனுண்டா? எங்கே வேணால் எதனா சக்தி இருக்கட்டும், அதை யார் பயன்படுத்தணும்? என்கிட்ட சக்தி இல்லைன்னா, எனக்கு அதுக்கான அறிவு இல்லைன்னா, ஒரு ஹெலிகாப்டர் வந்து கீழே விழுந்துட்டு இருக்குது, அந்த டயர் மட்டும் கைட்டி மாட்டு வண்டி மாதிரி ஓட்டியிருந்தா, என்ஜின் கைட்டி டிராக்டர் ஆகிட்டா, ஆனால் அது பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர் ஆச்சே. அதனால் நீங்கள் வெளியே இருக்கிற சக்தியை விட நீங்கள் உங்கள் சக்தியை புரிஞ்சுக்கோங்க. நீ எது வேணால் போகலாம்ப்பா. இது மாதிரி பிரமிடில் சக்தி இருக்குது, ஆல்மோஸ்ட் சில நம்பரில் சக்தி இருக்குது, அந்த மாதிரிலாம் என்னங்க? பாத்திரத்தில் சக்தி இருக்குது. பாதரசத்தை கட்டி ஆக்கி மணி கோத்து கட்டினீங்கன்னா சக்தி இருக்குது. அந்த பாதரசத்தை வந்து மூலிகைலாம் போட்டு அப்படி கட்டி ஆக்கிட்டாங்கன்னா சக்தி இருக்குது. சக்தி இல்லாத இடம் ஒன்று உண்டா என்ன? சக்தி இல்லாத ஒரு இடம் உண்டா என்ன? ஒரு பாட்டி கூட அண்மையில் ஒரு பாட்டி கேட்டேன், ஆத்தாவும் சேலன்ட்டு. இல்லை, எந்த சக்தியானா இருக்கட்டும், யாருக்கு முதல்ல இருக்கணும் சக்தி? என்கிட்ட இருக்கணும் தானே. நீங்கள் கண்டது நம்பினா என்ன ஆகும்?
சக்தி இருக்குது, அது உள்ளே போனாலாம் வச்சு கெட்டு போகாமல் இருந்தது. நான் அப்படியே தான் உயிரை வந்தாங்க உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் செத்து போய் பதப்பத்துது தானே வச்சுக்கிறாங்க. ஒரு ஷேப்பு ஒரு அழகாக ஒன்று டிசைன் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படி தானே? அங்கே சக்தி உள்ளவர் போனார்னா சக்தியாக இருப்பார், சக்தி இல்லாதவங்க போனால் ஓ நல்ல ஒரு வீடே கட்டி கொடுக்குறோம், திறமில்லாத ஒரு பொம்பளை எப்படி வச்சுப்பா? பால் பொங்கி அந்த ஸ்டவ்வில் ஊற்றி அது சிரிச்சுன்னு ஈன்னு இப்படி தானே? செல்ஃப் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா அது கல்யாணம் கல்யாணம் நாளைக்கு வச்சுருப்பாங்க. சில வீடுங்களை போனால் அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். வீடு பிரச்சனையா ஆள் பிரச்சனையா? மனுஷங்க தான். ஸோ மனுஷன் சரியாயிட்டான்னா எல்லாம் சரியாயிடும், எல்லாத்துக்கும் சக்தியும் உண்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.